வணக்கம். V-Studio தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் அமைந்துள்ள அதிமுக பாஜக கூட்டணி ஒரு நிர்பந்தத்தால் அமைந்த கூட்டணி என்றாலும், அந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கும் வகையில் எந்த ஒரு பெரிய கட்சியோ சிறிய கட்சியோ இன்றும் அதிமுகவை நம்பி வரவில்லை என்பதே உண்மை. இதற்கு காரணம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% குறைவாக அதிமுக வாக்கு சதவீதத்தை பெற்றது. மேலும் பல இடங்களில் மூன்றாவது இடங்களுக்கு சென்றுள்ள காரணத்தினால் அதிமுகவை நம்பி இனியும் எந்த சிறிய கட்சியும் பயணிக்க முடியாது என்ற நிலையில் சிறிய கட்சிகள் முடிவெடுத்து விட்டன என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. குறிப்பாக வட தமிழகத்தில் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பியே இந்த தேர்தலில் களமிறங்குகிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் கண்டிப்பாக மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் போட்டி வேட்பாளர்களை நிறுத்தினால் அது அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும் என்பதே உண்மை. இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலத்தில் கொங்கு பகுதியில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் 100க்கு 100% அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று அதிமுக கைப்பற்றியது. அப்பொழுதைய முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் செம்மொழி மாநாட்டை அதற்காகவே கோவையில் நடத்தினார். இருப்பினும் அங்கு திமுகவினால் ஒரு தொகுதியை கூட கைப்பற்ற முடியவில்லை என்பதே அப்போது இருந்த நிலை. ஆனால் இன்றைய நிலையில் அதிமுகவிற்கு ஓரளவுதான் செல்வாக்கு இருக்கிறது என்றாலும் கூட, திரு அண்ணாமலை அவர்களினுடைய கடின உழைப்பினால் பாஜகவினுடைய செல்வாக்கு பெருமளவில் உயர்ந்திருக்கிறது. அவருடைய வாக்கு வங்கியும் அங்கு பெருமளவில் உயர்ந்திருக்கிறது. ஆனால் அண்ணாமலை மாற்றத்திற்கு பிறகு அண்ணாமலைக்கு இருந்த ஆதரவு, பாரதிய ஜனதா கட்சிக்கு இருந்த ஆதரவு இன்றைக்கும் தொடருமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே திகழ்கிறது. இதையெல்லாம் உணர்ந்த பாஜக தலைமை திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை குடியரசுத் தலைவருக்கு போட்டியிடச் செய்தது பாஜகவை வலுப்பெற செய்யும் யுக்தியாகவே கருதப்படுகிறது. இன்றைய சூழ்நிலையில் என்டிஏ அலையன்ஸில் இன்றைக்கு சிறு சிறு கட்சிகளான ஏசி சண்முகத்தினுடைய கட்சி, திரு பாரிவேந்தர் அவர்களுடைய கட்சி மற்றும் ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சி மற்றும் டிடிவி தினகரன், தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி மிக சொற்ப வாக்கு வங்கிகளை பெற்றுள்ள சிறிய கட்சிகளே என்டிஏ அலையன்ஸில் அங்கம் பெற்றுள்ளதால் இது எந்த அளவிற்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றிக்கு உதவும் என்பது பெரிய கேள்விக்குறியாகவே திகழ்கின்றது.
இதே நேரத்தில் திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்று பார்த்தால், அவர் தனி கட்சி தொடங்கி என்டிஏ அலையன்ஸில் தொடரலாம், அல்லது விஜய் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்துடன் அவர் கூட்டணி வைக்கலாம், அல்லது ஒருவேளை திமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற யூகங்களும் வலுத்து வருகின்றது. ஆனால் பெரும்பாலும் அவருடைய பேட்டிகளில் திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டார் என்பதே தற்போதைய நிலவரமாக தெரிய வருகிறது. இதற்கெல்லாம் மேலாக அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் 8 மாதங்களுக்குள் முடிவடையுமா அல்லது தொடருமா என்பதும் ஒரு யூகங்களாக பேச்சில் அடிபடுகிறது. ஏனென்றால் திரு இபிஎஸ் அவர்கள் விசிகேவுடனும் தாவேகவுடனும் மறைமுக பேச்சு நடத்தி கொண்டிருப்பதாகவும் சில யூகங்கள் தெரிவிக்கின்றன. எது எப்படி இருப்பினும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை தேர்தலுக்கு முன் இருக்கின்ற கூட்டணியை விட தேர்தலுக்கு பின் இருக்கின்ற கூட்டணி தான் அதிகம் என்று வல்லுநர்கள் கருதுகிறார்கள்.